ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Baakkiyalashumi serial என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தனியாக ரூமில் உட்காந்து அழுகுறாங்க. நம்ம நம்ம பாட்டுக்கு நல்ல ஒரு வேலைக்கு போய்கிட்டு வீட்டிலேயே ஜாலியாக நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பாட்டியும் அப்பாவும் சேர்ந்து நமக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறதா நினச்சிக்கிட்டு என்னை பாதாங்குழியில் தள்ளி விட்டுட்டாங்க. இந்த நிதிஷ் சந்தேக புத்தியோடையே பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. ஆகாஷை கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், வசதியாக இல்லைனாலுமே கண்டிப்பாக நான் சந்தோஷப்படுற அளவுக்கு ஆகாஷ் நம்மளை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான். ஆனால் இந்த நிதிஷ் நம்மளை டெய்லியும் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறானே, இவங்க யாருமே நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லை, நம்ம எது செஞ்சாலும் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்க, அவங்க யாருக்குமே, அதாவது நிதிஷோட ஃபேமிலிக்கு யாருக்குமே நம்மளை பிடிக்கலை அப்படின்ற மாதிரி இனியா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாக்கியா வந்து இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. இனியா என்ன பண்ணுற இனியா, வேலைக்கு போயிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம்மா சொல்லுமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன இனியா உன் குரலே சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏம்மா நான் எப்போ பேசினாலும் ஏதாவது பிரச்சனையா பிரச்சனையான்னு கேட்டுக்கிட்டே இருக்க, அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன விஷயம்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு, இல்லடி நீ சொன்னல ஒரு ஐடியா, அதான் அந்த பாட்டு பாடுறது, அது அந்த ஐடியா எனக்கு தோணுச்சு, சரி இப்படி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் அடித்து கொண்டு வந்திருக்கேன், அதை நம்ம கடையிலலாம் ஒட்டி வச்சுருக்கேன், கண்டிப்பாக இந்த ஐடியா சூப்பராக வரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இனியாவுமே கண்டிப்பாம்மா கண்டிப்பாக நல்லபடியாக வரும், நம்ம ஹோட்டல் வந்து நல்லபடியாக டெவலப் ஆகும், நீங்கள் கவலையப்படாதீங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க டைம்லேயே ஒவ்வொருத்தராக இங்கே அந்த ஊரில் உள்ள ஒவ்வொருத்தராக ஹோட்டலுக்கு, அதாவது நம்ம பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஆட்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இவங்க உடனே செல்வி இருந்துட்டு, அக்கா அங்கே பாத்தியாக்கா, நீங்கள் அதாவது யோசித்த ஐடியா சூப்பர் ஐடியா, கண்டிப்பாக நம்ம ஹோட்டல் வேறு லெவலில் நம்ம மாற்ற போகிறோம், பெரிய ஹோட்டலாக ரெஸ்டாரண்ட்டாக நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே சொல்கிறாங்க. அடியே செல்வி என்னடி இப்போவே கற்பனை உலகத்துக்கு போயிட்டியா என்ன, சரி சரி வராங்க நம்ம கவனிக்கணும்ல, சரி நீ போயிட்டு என்ன வேணும்னு கேளு. சரி இனியா இங்கே நிறைய கூட்டமெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு கால் பண்ணுறேன், பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம இனியாவுக்குமே ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. அம்மா எப்போவுமே நம்மளை, அதாவது நமக்கு பிடிக்காத ஒன்றை செய்யணும்னு கூட மனசளவில் கூட யோசித்து பார்த்ததில்ல. ஆனால் அப்பாக்காகவும் பாட்டிக்காகவும் தான் நம்ம இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டோம், இந்த வாழ்க்கை எப்படி போய் முடியும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஹோட்டல் ஃபுல்லாகவே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு கூட அந்த அளவுக்கு இடம் இல்லாத அளவுக்கு எல்லாருமே க்யூவில் நின்று சாப்பிட்டு பார்சல் வாங்கிட்டு போகிறவங்க பாட்டு பாடிட்டு அந்த மாதிரி நிறைய கூட்டம் வருது. அவங்களால சந்தோஷத்தை அடக்கிக்கவே முடியல. அதுக்கப்புறம் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, செல்வி எப்படியோ இனியா கொடுத்த ஐடியா சூப்பராக பிக்கப் ஆகுதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாக்கா, ஆனால் ஜனங்கள்லாம் வந்து உட்காரத்துக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சுக்கா, நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய ஹோட்டலாக பார்த்துருக்கணுமோ அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பார் அதான் வர ஆரம்பிச்சிருச்சுல, கண்டிப்பாக நம்ம ஒரே ஒரு ஒரு மாதத்துல நம்ம வேறு ஹோட்டல் பெருசாக ஒரு ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ வர கூட்டத்தை பார்த்தா அப்படி தானே இருக்குது. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு போகணுன்றதுக்காக நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தாவே உனக்கு தெரியலையா, கண்டிப்பாக நம்ம ஒரு மாதத்துல நம்ம பெரிய ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வரவங்களை எல்லாருமே கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக எடுத்து, அதாவது வரவங்க எல்லாருமே பாக்கியாவோட சமையல் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து யூடியூபராக இருக்காங்க. அவங்க வந்து இது எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஒரு சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி விடுறாங்க. இந்த ஹோட்டலில் சமையல் சூப்பராக இருக்குது, வீட்டு சமையல் மாதிரியே இருக்குது, இதை சாப்பிட்டா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், அதே சமயம் இந்த சின்ன ஹோட்டலில் தான் இருக்குது, ஆனால் நிறைய ஆட்கள் வராங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே லைன் பாருங்கள் எவ்வளோ க்யூ நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு, நின்று வெயிட் பண்ணி பார்சலெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஹோட்டலில் பிரமாதமாக சமைக்கிறாங்க. நீங்களும் இந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசி அப்லோட் பண்ணி விடுறாங்க. இது எல்லாருக்குமே போகுது. அதுக்கப்புறம் வெளியில் இருக்க நம்ம எழிலுக்குமே போகுது. அதை பார்த்ததுமே நம்ம எழில் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அம்மா எப்படியும் கண்டிப்பாக பெரிய ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அமிர்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்டயுமே காட்டுறாங்க. அமிர்தாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படி எல்லாருக்குமே போகுது அந்த வீடியோ. வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆயிடுது. அதே சமயம் இங்கே இனியா அவங்க மாமனார் கூட போகுது. அதை பார்த்துட்டு இங்கே சுதாகர் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. இவ இந்த பிஸ்னஸில் முன்னேறவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம், ஆனால் இவ வேற லெவலில் இருக்காளே, பாக்கியா புத்திசாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளக்குறாங்க. இந்த அளவுக்கு நம்ம கூட யோசிச்சிருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சுதாகர் வந்து பார்த்து வாயை பொளந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை அப்படியே லைட்டாக அவங்க வாயை திறந்துக்கிட்டு இருக்க நேரத்துலேயே ஈ வந்து உள்ளே போயிடுது. ஹே சு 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதாகர் வந்து முடுக்குறாங்க. ஒரு வழியாக ஈ வந்து வெளியே போயிடுது. என்ன பாக்கியாவோட முன்னேற்றத்தை பார்த்து நம்ம வாயில ஈ தூந்துருச்சு, ஐயோ யாரும் இதை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சுதா சுதாகர் வந்து போயிட்டு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம இனியாவுமே அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா என்னம்மா இவ்வளோ கூட்டமா, நான் இப்போ தான் வீடியோவை பார்த்தேன், எப்படிம்மா உன்னையா உன்னாலையும் செல்வி ஆண்டியாலையும் அந்த கடையை கவனிக்க முடியுமா? ஏன்னா அவ்வளோ அதாவது கூட்டமாக இருக்காங்களே, எப்படிம்மா கவனிக்கிறீங்க? ஒன்று ரெண்டு ஆள் நீங்கள் வேலைக்கு வச்சுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏ இனியா, ஏ நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்டி, இப்போது என்ன பண்ணுறது, இவ்வளோலாம் கூட்டம் வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, இம்புட்டு கூட்டம் வந்திருக்கு, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானும் ரெண்டு ஆள் சேர்த்து வச்சுருந்துருப்பேன்ல, இன்னும் ஒரு மாதத்தில் பெரிய கடையாக வைக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இனியாவுமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அம்மா நீ நினச்ச மாதிரி வாழ்க்கையில் முன்னேறணுமா, நீ நினச்ச மாதிரியே இழந்த ரெஸ்டாரண்ட்டை நீ திரும்பவும் மீட்டு எடுக்கணும், கண்டிப்பாக ரெண்டு மட்டும் இல்லை, நீ ரெண்டாயிரம் ஹோட்டல் அதாவது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு நீ வளருவமா, கண்டிப்பாக அந்த கடவுள் உனக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நிதிஷ் வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. எப்போ இனியாவும் ஆகாஷும் லவ் பண்ணாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதோ அப்போத்துலேருந்தே இனியாவை வந்து இந்த நிதிஷ் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு டென்ஷனில் போயிட்டு நிறைய போதை ஊசி போட்டுக்கிறாங்க, போதை மருந்து, நிறைய ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிச்சிடுறாங்க. அப்படியே ஒரு மாதிரியாக இரு அதாவது பழைய கெட்ட பழக்கம் எல்லாமே கொஞ்ச நாள் விட்டுட்டு இருந்தது இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்க ஃப்ரெண்டும் கூட சேர்ந்துன்னு பொண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு, டே நிதிஷ் என்னடா இத்தனை நாளாக நீ இந்த பக்கம் கூட வரமாட்ட, கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, இன்றைக்கி என்னடானா எல்லா வெரைட்டியான போதையும் நீ போட்டுக்கிட்டு இருக்க, கஞ்சா கூட ச போட்டுட்ட, இதுக்கப்புறமும் நீ ஏதாவது ட்ரிங்க்ஸ் இது போ குடிச்ச அப்படின்னா கண்டிப்பாக உன் உடம்பு தாங்காதுடா நிதிஷ், நீ இங்கே இருக்கிறது கரெக்ட் இல்லை, நீ வா உங்கள் வீட்டில் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் நிதிஷ் இருந்துட்டு, டேய் அதெல்லாம் என்னால் முடியாதுடா, நான் இங்கே தான் இருப்பேன், நாள் ஃபுல்லாக நான் நினச்ச மாதிரி குடிப்பேன், நான் எதெல்லாம் குடிக்கணும் போதை மருந்து அடிக்கணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாத்தையுமே பண்ணுவேன், அது மட்டும் இல்லாமல் அதான் சைலஜா சைலஜா எங்கே இருக்கா அவளை வர சொல்லு, அவள் கூட நான் இன்றைக்கி நைட் ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு, டேய் வேணாண்டா, உன் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறமா எனக்கும் பிரச்சனை ஆயிடும்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எந்த பிரச்சனைனாலும் வரட்டும், அதை நான் பார்த்துக்கிறேன், அந்த இனியா மேலே இருக்கிற வெறுப்பை எங்கே கொட்டி தீக்கிறதுன்னு தெரியல, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன், ஒழுங்கா நான் சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம இனியா வந்து வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. நைட்டு பத் பன்னெண்டு மணி ஆயுமே நிதிஷ் வந்து வீட்டுக்கு வரல. உடனே எங்கள் சுதாகர் வந்து, என்ன இனியா நிதிஷ் உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா, இன்னுமே வீட்டில் வரல, வீட்டுக்கு வரல, உங்ககிட்ட எங்கேயாவது சொல்லிட்டு போனானான்ற மாதிரி கேட்கவும், என்கிட்ட எதுவும் சொல்லல அங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சுதாகர் அவங்க ஒய்ஃபுன்னு நிதிஷ் வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் நிதிஷோட ஃப்ரெண்டு வந்து சுதாகருக்கு கால் பண்ணுறாங்க. என்னப்பா அப்படின்ற மாதிரி கேட்கவும் அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எங்கள் சுதாகர் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே அவங்க ஒய்ஃபை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு ரூம்குள்ளே பேசுகிறாங்க. இப்படி நம்ம அவன் எந்த கெட்ட பழக்கத்துக்குள்ளே திரும்பவும் போகக்கூடாதுன்னு நினச்சோமோ இப்போது அங்கேயே போயிட்டுருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உங்கள் ஒய்ஃப் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க, அழுகுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நம்ம இனியா வந்து கேட்டுடுறாங்க. நிதிஷ்க்கு இவ்வளோ கெட்ட பழக்கம் இருக்கான்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிதிஷ் வந்து செம்ம போதையில் அவங்க ஃப்ரெண்டு தான் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுறாங்க. எங்கள் நிதிஷை பார்த்ததுமே நம்ம இனியா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், எதுக்காக இப்படி பொறுக்கித்தனம் பண்ணிட்டு வரீங்க, எதுக்காக இவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கேட்டதுமே நிதிஷ்க்கு கோவம் வந்து இனியாவோட கழுத்தை பிடிச்சிடுறாங்க. எல்லாமே உன்னால தாண்டி, நீ அந்த ஆகாஷ் கூட நெருக்கமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், கல்யாணம் ஆயிடுச்சுல அப்போவும் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறல்ல, எல்லாமே உன்னால தாண்டின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. இனியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நிதிஷ் விடுங்க நிதிஷ் விடுங்க நிதிஷ்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இனி என்ன நடக்கும், நம்ம நிதிஷ் கூட இனியா இனி சேர்ந்து வாழ்வாங்களா இல்லை விலகி போவாங்களான்றதை.